இல்லையா? நம்ம அப்பா என்னதான் கோபக்காரர் இருந்தாலும் அவர் நமக்கு அப்பா. அதனால் அவரை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல முடியாது. அதே போல் நம்ம வணங்கக்கூடிய தேவியும் உக்ரமானவள். அந்த உக்ரத்தை எங்கே காட்டுவா அப்படின்னா, நம்ம ஏதாவது தவறு பண்ணுனா நம்ம மேலே உக்கரத்தை காட்டுவா. இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வரக்கூடிய தீமைகளையும் எதிரிகள் மீது தான் அவளுடைய உக்ரம் போகும். அவளுடைய அன்பு பாசமெல்லாம் நம்மளுக்கு தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் இப்படிப்பட்ட உக்ர தெய்வங்களை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் விதிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த பூஜை அறை வந்து தனிப்பட்ட அறையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பூஜை அறைக்கு நம்ம ஒரு ஸ்க்ரீன் போட்டாவது பூஜை முடிஞ்சது நம்ம மூடி வைக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? எந்த நேரம் உக்ர தெய்வங்கள் வச்சுருக்கக்கூடிய பூஜை அறைகள் திறந்து இருக்கக்கூடாது. இப்போ கோயிலே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னாடி நட சாத்தனம் அப்படிங்கிற பேரில் கோயிலை சாத்துவாங்க இல்லையா? அதுபோல் பூஜை அறைகள் இப்போ நம்ம பூஜை பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி 1 மணி நேரம் 2 மணி நேரம் திறந்துருக்கலாம். மீண்டும் வந்து நம்ம பூஜை அறையை சாத்தி வச்சிடணும். தேவைப்படும் பொழுது தான் மீண்டும் வந்து தேவைப்படும் போது அன்று மாலை இப்போ காலையில் சாமி கும்பிட்றோம், ஒரு 2 மணி நேரம் பூஜை அறையை சாத்தி வச்சிடலாம். பூஜைகளெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி 2 மணி நேரம் சாத்தி வச்சுட்டு மறுபடியும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுறப்ப மறுபடியும் சுவாமி அறையை திறந்து வச்சு பூஜையெல்லாம் பண்ணி தீபம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டு நைட்டு ஒரு 8-9 மணிக்கு மீண்டும் சாத்தி வச்சிடணும். அப்படி பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக உக்ர தெய்வங்கள் எதாக இருந்தாலும் வழிபாடு பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மாடன் வந்து குலதெய்வமாக இருக்கும். அதுக்காக மாடன் வந்து மாடன் எல்லாம் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாதும்பாங்க. ஆக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாமல் இருக்க முடியுமா? அவருடைய குலதெய்வம் அது, அதனால் வழிபாடு பண்ணலாம். பிடாரி ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும், காட்டேரி ஒரு சிலருக்கு குலதெய்வமாக இருக்கும். அவங்களாம் அப்போ என்ன பண்ணுவாங்க, காட்டேரி பிடாரியெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் இது போன்ற உக்ர தெய்வங்கள் இருக்கக்கூடியவங்க தனிப்பட்ட அறையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த அறைக்கு பூஜை அறைக்கு ஒரு திரை போட்டு வைக்கணும். சரிங்களா? அந்த காளி தேவியினுடைய உருவப்படத்தை அந்த பூஜை நம்ம அந்த கோலம் போட்டதில் வச்சு நம்ம வந்து கிழக்கு திசையை நோக்கி வச்சுட்டு அவங்கள வந்து மேற்கு திசையை நோக்கி வைக்கணும். ஏன்னா வசிய திசை நம்மளுக்கு கிழக்கு. அவங்கள மேற்கு நோக்கி வச்சு நம்ம அவங்கள நோக்கி உட்காந்து நான் அதுக்கு நடுவில் காளி தேவிக்கு படையல் வைக்கணும். அசைவ படையல் வைக்கிறதுக்கு பிரியப்படுறவங்க தாராளமாக அசைவ படையல் வைக்கலாம். அசைவ படையல்லாம் நீங்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து முட்டை வைக்கலாம், கறி சமைச்சு வைக்கலாம், கருவாடு வைக்கலாம், சாராயம் வைக்கலாம், சுருட்டு வைக்கலாம், கஞ்சா வைக்கலாம். சரிங்களா? இல்லை நான் சைவ படையலாக போகிறேன் அப்படின்னா வெண்பொங்கல், சுண்டல், அவல், பொறி கடலை எது வேணாலும் தாராளமாக வச்சுக்கலாம். முதல் நாள் படையல் என்றைக்குமே சிறப்பாக வைக்கணும். ரொம்ப சிறப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக வைங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம சக்திக்கு மீறி நான் எல்லாம் பூஜை பண்ணுறேன், ஐயா சொல்லிட்டார் அப்படிங்க, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறக்காக உடனே நீங்கள் கடன் உடனே எல்லாம் வாங்கி கடனெல்லாம் வாங்கி பூஜை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை எடுத்து வச்சு முதல் நாள் பூஜை சிறப்பாக பண்ணுங்கள். தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு கண்டிப்பாக பூஜை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கனி ஒன்று அறுத்து சிகப்பு தடி, அதாவது பலி கொடுத்து பூஜையின் 2 அறையிலையும் வச்சுட்டு இப்போ நம்ம உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல 2 பக்கம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு நம்ம பூஜையை ஆரம்பிச்சுக்கணும். எப்போவுமே வந்து